Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம மேச ராசிக்கு ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோங்க. இந்த ஆவணி மாதம் என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்துல இந்த ஆவணி மாதம் பிறக்குது. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் வந்து உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி. அவர் வந்து நாலுல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு போறாரு. அது கூட சூரியன் கேதுவும் சேருது. இணைவுகள் வந்து கிரக இணைவுகள் நல்லா இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருக்காரு. இந்த மாதம் வந்து ஆறாம் இடத்துல இருக்காரு. ஆறாம் இடம் தான் கடன், நோய், வழக்கு இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது. அதனால கவனமாக தான் இருக்கணும். புது புது வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் வந்து சனியோடைய பார்வையில இருக்காரு. அதாவது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து ஆஹ் டக்கு டக்குன்னு பலிக்காது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து தோல்வியில முடிகிற மாதிரி வரும். பட் ஆனா வந்து கடைசியில உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணணும். சனியோடைய பார்வை இருக்கனால எல்லா விஷயங்களுமே வந்து நீங்க முயற்சிக்கக்கூடிய அத்தனை விஷயமுமே தாமதமாய் தான் கிடைக்கும். அதனால நீங்க வந்து தன்னம்பிக்கையோட முயற்சி பண்ணணும். தயவு செய்து சொல்றேன், இந்த சனியோடைய இது வந்து தாமதத்தை தான் உண்டு பண்ணும். கட்டாயம் வந்து உங்களுக்கு ஃபெயிலியரை கொடுத்துறாரு. அதனால நீங்க ரொம்ப தாராளமா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி அலைச்சல்கள் இருக்கு, மருத்துவ விரயமும் இருக்குங்க. பொதுவாகவே வந்து இந்த மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய மாசம்தான். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த வருமானத்துக்கு ஏற்ற செலவும் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு இந்த ஏழரை சனியில வந்து விரயச்சனி இப்ப போயிட்டு இருக்குது. ஸோ நீங்க வந்து சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அது பண்ண முடியாம போறதுக்கு சில வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க வாலண்டரியா வந்து ஏதாவது ஒரு சீட்டு போடுறது, இல்லை ஒரு நகை இது பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்ணுங்க. அது வந்து கட்டாயம் உங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு நல்ல பெனிஃபிட்டா அமையும். பொதுவாகவே வந்து உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கனால கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த மாதம் அதை நீங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். பண ரீதியாகவும் நிறைய பேர் வந்து பிஸ்னஸ்ல வந்து நிறைய முதலீடு பண்ணியிருப்பாங்க, நிறைய பேருக்கு கொடுத்துருப்பாங்க, அந்த பணமெல்லாம் வராம இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். ஆனா மாத இறுதியில அது கட்டாயம் உங்களுக்கு வந்துடும். நல்ல இறை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தேவதை பிடிக்குமோ, உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை நீங்க கட்டாயம் வழிபாடு பண்ணுங்க. அது கூட ஆஞ்சநேயர் வழிபாடும் சேர்ந்து பண்ணுங்க. முக்கியமா வந்து செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் வீர ஆஞ்சநேயர், ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியை சனி பாக்குது. கோச்சாரத்துல சனி செவ்வாய் இணைவு வந்து நல்ல இணைவே கிடையாது. ஆனா உங்களுக்கு திடீர் ஒரு அதிர்ஷ்டமும் வரும். ஐந்து குடைவர் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கனால ஒரு திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு. சில பேருக்கு வந்து திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் திடீர் திருமணம் ஆகிறது, அல்லது இவ்வளவு நாளா ஏதோ ஒரு தடை தாமதத்துல இருந்ததெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து அந்த பேச்சுவார்த்தை, சில பேருக்கு வந்து திருமணமே முடியறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு. முக்கியமா ஐந்தாம் அதிபதி சூரியன் ஐந்தாம் இடத்துல கேதுவோட சேர்றாரு. ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆயிட்டு குழந்தை இல்லாம இருக்கிறவங்க எல்லாம் அடுத்தது வந்து நீங்க எவ்வளவோ டெஸ்ட் பண்ணிருப்பீங்க, பட் ஆனா வந்து உங்களுக்கு டெஸ்ட் டியூப் பேபி கூட ஃபெயிலியர் ஆயிருக்கலாம். ஆனா இந்த மாசம் ட்ரை பண்ணுங்க. மேச ராசிக்காரங்க யாரா இருந்தாலும் இந்த மாசம் நீங்க டெஸ்ட் டியூப் பேபிக்கு போய் ட்ரை பண்ணுங்க, கட்டாயம் அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஏன்னா கேதுவோட ஐந்தாம் அதிபதியும் சேர்றது சூரியன் கேது இணைவுல இருக்கு. இந்த ஒரு மாத காலத்துல வந்து நீங்க வந்து ஆர்டிபிஷியலா, அதாவது செயற்கை முறையில என்ன செஞ்சாலும் அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அதனால நீங்க வந்து டெஸ்ட் டியூப் பேபியோ இல்ல ஐவிஎஃப் இந்த மாதிரி போறதா இருந்தா இந்த மாசத்துக்கு கரெக்டான மந்த்து போங்க, அது உங்களுக்கு சக்சஸ் ஆயிரும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் அதிகமாக இருக்கு. உங்களுக்கு வந்து சனி விரய சனியா இருக்கனால நிறைய பேருக்கு வந்து மருத்துவ செலவு, திடீர்னு வந்து ஹெல்த் இஷ்யூ ஆகி ஏதோ ஒரு சர்ஜரி கண்டமோ அல்லது வண்டி வாகனங்கள்ல போகும்போது சிறு விபத்து கண்டமோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே நடைபெறாம இருக்கிறதுக்கு தான் நான் வீர ஆஞ்சநேயரை கும்பிடுங்கன்னு சொல்றேன். அது கூட உங்க குலதெய்வத்தையும் சேர்த்து கும்பிடுங்க. அதே மாதிரி சுக்கிரன் வந்து நாலாம் இடத்துக்கு வந்துடுறாரு. இந்த நாலாம் இடத்துக்கு வரும்போது நிறைய பேருக்கு வந்து வேலை பார்த்துட்டு உத்தியோகத்துல நல்ல ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். சில பேருக்கு வந்து இவ்வளோ நாளா ஏதாவது ஒரு லோன் போட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா நினைச்சிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு ஏத்த காலம்தான் ஆடி மாசம் முடிஞ்சு ஆவணி மாசம் ஆரம்பிச்சதுனால உங்களுக்கு புது புது வாய்ப்புகள் தானா தேடி வரும். அந்த வாய்ப்பு சின்ன வாய்ப்பா இருந்தா கூட அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஏழரை சனி அப்படிங்கிறதுனால கடுமையான முயற்சி போடணும். ஆனா இதோடைய பலன் வந்து செவன் இயர்ஸ் கழிச்சு கட்டாயம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஏழரை சனி இதுல எதுவுமே ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. உங்களோட முயற்சிகளும் வாய்ப்புகளும் பண்ணணும். அதே நேரத்துல ஏழரை சனி எதுக்காகனா கவனமாக இருக்கணும், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. நீங்க அலட்சியத்தோட செயல்பட்டா கட்டாயம் வந்து உங்களுக்கு நஷ்டம்தான். ஆனா அலட்சியம் இல்லாம பாடுபட்டு எப்பவுமே தொழிலா இருந்தாலும் சரி, ஒரு குடும்பமா இருந்தாலும் சரி, நீங்க பார்க்கக்கூடிய பிசினஸ், உத்தியோகம் எல்லாத்துலயுமே கவனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த விஷயங்கள் செஞ்சாலும் இது செய்யறதுனால நமக்கு என்ன நல்லது நடக்க போகுது, என்ன கெட்டது நடக்க போகுது அப்படிங்கிறத கட்டாயம் யோசிச்சு நீங்க செய்யணும், அவ்வளவுதான். இதனால வந்து உங்களுக்கு இந்த கெட்டது நடந்தா அதை எப்படி ஃபேஸ் பண்றது அப்படின்னு உங்களுக்குள்ள நீங்களே சொல்லி பாருங்க. பொதுவாவே மேச ராசிக்கு வந்து கொஞ்ச காலமாவே டைம் சரியில்லை தான், எதை தொட்டாலும் ஃபெயிலியர், இதெல்லாம் நடக்குது தான், நான் இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா வேற ஆப்ஷன் இருக்கா? நீங்க முயற்சி பண்ணணும், அடுத்தது முயற்சி பண்ணணும். இதை தாண்டி வேற என்ன ஆப்ஷன் இருக்குன்னு யோ யோசிங்க. ஒண்ணுமே இல்லை அப்படின்னா கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு உங்களுக்கு என்ன தெய்வம் இஷ்டமா இருக்கோ அந்த தெய்வத்தை வணங்கிட்டு அடுத்தது என்ன செய்யணும், புது முயற்சியை பண்ணணும். ஆனா பொதுவாவே நீங்க ஒரு ஃபெயிலியரை சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது கட்டாயம் ஒரு நாள் உங்களுக்கு மாபெரும் இமாலய வெற்றியை தான் உங்களுக்கு கொடுக்கும். நீங்க பாடுபடுறது எல்லாமே மேல இருந்து ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காருங்கிற ஒரு இதை வைங்க. முருகன் வழிபாடு பண்ணிக்கங்க. சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கனால வீடு வாங்குறது, வீடு கட்டக்கூடியது இந்த அமைப்பெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கு. புதுசா தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குறது, அதே மாதிரி வந்து வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. சில பேருக்கு காரு இந்த மாதிரி வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. இந்த செவ்வாயும் சூரியனும் பாக்குறதுனால எலும்பு சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனங்களை போகும்போது கவனமா இருங்க. சில பேருக்கு சர்ஜரி ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. மின் சாதனங்களை இயக்கும் போது ரொம்ப கவனமாக இருங்க. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்புல நல்ல ஆர்வம், நல்ல முன்னேற்றம் இது எல்லாம் இருக்கு. கலை சார்ந்த துறை, கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எந்த வாய்ப்பா இருந்தாலும் அதை மிஸ் பண்ணாம நீங்க பண்ணும்போது உங்களுக்கு அது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியில வரும். பெரிய பெரிய அவார்ட் வாங்குறது, அதே மாதிரி மிகப்பெரிய லெவல்ல சக்சஸ் ஆகிறது, நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது. பொதுவாகவே பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்க குடும்பத்துல பெரிய லெவல்ல சப்போர்ட் இருக்காது. ஆனா இந்த ஒரு மாத காலம் வந்து ரொம்ப அமைதியா போகணும். கணவருடைய
ஒரு தேக ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். வீட்டுல வந்து அமைதியா போயிட்டீங்க அப்படின்னா பெரிய லெவல்ல உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை. உங்களுக்கு அஷ்டமாதிபதியும் செவ்வாய் தான், அவரு சனியை பாக்குறாரு. அதனால கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப உங்களுடைய பேரை கெடுக்கிறதுக்குன்னு சில பேர் வருவாங்க. அவங்க கிட்ட எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆல்ரெடி குடும்பத்துல ஒரு அளவு உங்களுக்கு வந்து கொஞ்சம் நீங்க நல்லது செஞ்சா கூட அதை புரிஞ்சுக்காம பேசுறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் இருக்கு. ஆனா இதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் வரணும்.
ஆனா இது அப்படியே தொடருமான்னு கேட்டீங்கன்னா தொடராது. அதனால நீங்க கவலைப்படாதீங்க.
உங்களுக்கு உத்தியோகத்துல முன்னேறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நீங்க சொந்த தொழில் செய்யறவரா இருந்துச்சு அப்படின்னா அதுலயும் நல்ல வாய்ப்புகள் இருக்கு. சோ அதனால குடும்பத்துல அமைதியை காத்துட்டு உங்களுடைய
பிசினஸ்ல உங்களோட உழைப்பை நீங்க போடும்போது மிகப்பெரிய லெவல்ல சக்சஸ் ஆகும். அது பக்கபலமா இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கும் அது முன்னேற்றத்துக்கு வழிவகுத்துருங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு கட்டாயம் பண்ணணும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. நிறைய பேருக்கு புதுசா வாய்ப்புகள் கிடைக்கும். புது புது வாய்ப்புகள் கட்டாயம் மேசராசிக்கு இந்த மாசம் வருது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். லவ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மனதுக்கு நெருக்கமானவர்கள், மனதுக்கு பிடித்த நபர்கள் கட்டாயம் உங்களைய க கஷ்டப்படுத்த போறாங்க. இந்த மாதம் வந்து மனசை ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும். அதாவது காதல் பண்ணக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும். ஏன்னா சூரியனும் கேதுவும் வந்து சேருது ஐந்தாம் இடத்துல. ஐந்து குடை வரை கேதோட சேரும்போது ஆப்போசிட் ஆள் உங்களுக்கு வந்து துரோகம் பண்ற மாதிரி அமைப்புகள்லாம் வரும். ஸோ அதையெல்லாம் கிராஸ் பண்ணி வந்துருங்க. பட் ஆனால் வந்து ஒரு சிலர் வந்து பிரிந்தவங்கள் சேர்றது, சேர்ந்து இருக்கிறவங்க பிரியறது, வேற ஒரு நபருடைய தலையீடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கட்டாயம் மேசராசிக்கு வரும். அதே மாதிரி சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால செல்வ செழிப்பா செல்வ செல்வாக்கோட இருக்கக்கூடிய அமைப்புகளும் வரும். இந்த ஒரு மாதத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் நல்ல திக்பலம் ஆகுறாரு. அப்போ வந்து நீங்க நிறைய செலவு பண்ற மாதிரி இருக்கு இந்த மாசம். நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்குன்னா வருமானம் வந்தா தானே செலவு பண்ண முடியும். ஸோ அதனால வருமானமும் நல்ல வருமானமா வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு. பொதுவாகவே ஆவணி மாதம் பொறுத்த வரைக்கும் பொருளாதார வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதே நேரத்துல தேக ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் மேசராசிக்காரங்க. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.